இது பண்ணி போடுறா போல மாலை. ஆனா ஒருத்தன் அந்த டைம்ல தான் செருப்பை தூக்கி அடிக்கிறான். ஆனா Thalapathy வந்து தமிழங்க, புரியுதா? அந்த அண்ணனை பாக்கணும் பாக்கணும்னு ரெண்டு வருஷமா காத்துட்டு இருக்காரு Thalapathy. கால் வந்து படம் நடிப்பாரு, ஆனா சிஎம்மா நடிக்க மாட்டாரு. ஏன்னா சிஎம்மா ஆக போறாருல. ம்.
என்னால முடிஞ்சது என் மக்களுக்கு, என் ரசிகர்களுக்கு நான் என்னால கொடுக்க முடியுது, நான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் சொல்லிட்டு இருக்காங்க நிறைய பேர் ரசிகர்கள்.
கரெக்ட்.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதான் ப்ரோ, ஒரு எதிரியா இருந்தாலும் ஒரு சாவுக்கு வந்து மாலை போடுறாங்கன்னா நம்மனா செருப்பை தூக்கியே அடிப்போம். நம்மளுக்கு நம்மள பார்க்கவே வராமையே இருக்கட்டுமே, நம்மளோட வாழ்க்கையே நாசமா போயிருக்கட்டுமே. ஒருத்தர் வந்து ஒருத்தர் மாலை போடுறாரு, ஒருத்தரை வந்து நல்லா இது பண்றாங்கன்னா, அவ்வளவு பெரிய ஸ்டார் Thalapathy அவர் வந்து அந்த இடத்துக்கு எந்த இதுக்குமே வந்தது இல்ல. இப்ப இளையராஜா பொண்ணு கூட இறந்துடுச்சு, அவர் வரல. ஏன் வரலன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய வேலை இருக்கு, ஆனா வருவாங்க. ஆனா ஒரு மனிதன் தமிழன்ற ஒரு ஆள் வந்து போடுறா போல ஒரு மாலையை, அந்த கூட்டத்தெல்லாம் தள்ளி வந்து அந்த இடிச்செல்லாம் இது பண்ணி போடுறா போல மாலை. ஆனா ஒருத்தன் அந்த டைம்ல தான் செருப்பை தூக்கி அடிக்கிறான். என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, நீங்க விஜயகாந்த் சார் உயிரோடு இருக்கும் போது பார்க்க வரல, விஜயகாந்த் சாருக்காக நீங்க எதுவுமே பண்ணல அப்படின்னு வந்து சொல்றா போல, ஓகேவா? ஆனா Thalapathy வந்து தமிழங்க, புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு வந்து எதனா அவர் வந்து ஒரு இடத்துல வந்து இப்ப சால்வை பிளாக்கிக்கே போடுறாருன்னு வச்சுங்க, ஓகே, அரசியல் வர்றதுக்காக போடுறாரு. விஜயகாந்த் அண்ணனை பாக்கணும் பாக்கணும்னு ரெண்டு வருஷமா காத்துட்டு இருக்காரு Thalapathy கால் ஷீட்டுக்காக. அவருக்கு உடல்நிலை சரியில்லை சாரை இப்ப பார்க்க முடியாது அப்படின்னு வந்து அவங்க தான் தள்ளி போட்டுட்டு வந்தாங்களே தவிர Thalapathy என்னைக்குமே தள்ளி போடல. அதே மாதிரி உங்ககிட்ட முன்னாடியே சொன்னதுதான், இன்னமும் படம் நடிப்பாரு, அரசியல் வந்தும் படம் நடிப்பாரு, ஆனா சிஎம்மா நடிக்க மாட்டாரு. ஏன்னா சிஎம்மா ஆக போறாருல. என்ன சொல்றீங்க?
ஓகே.
சிஎம்மா படத்துல வந்து நடிக்க மாட்டாரு, சிஎம்மா ஆவாரு. ஆனா இன்னும் மக்களுக்கு என்னென்ன வேண்டியமோ Thalapathy வந்து கொடுப்பாரு. Thalapathyக்கு வந்து ரசிகர்கள் மக்கள் மன்றத்துல இருந்து அன்னைக்கு சொன்னதுதான், யோயோ மாதிரி கோடி ரசிகர்கள் இருக்காங்க Thalapathyக்கு. இப்ப சிக்ஸ்டி எயிட் படம் வந்து பேன் வேர்ல்டு லைட் ஆக போகுது, சரிங்களா? அதெல்லாம் தாண்டி மக்களுக்கு நிவாரணமா இருக்கட்டும், அந்த ஒரு போட்டோ Thalapathyயை ஒரு வாட்டி பார்க்கணும்ன்றது பல பேரோட கனவு, சரிங்களா? ஆனா அந்த கனவு யார பார்த்தாலுமே போட்டோ. அன்னைக்கு உள்ள வந்த இடத்தெல்லாம் ஒரு பொண்ணு சொல்லுது, தக் லைஃப் கொடுத்தது ஒரு பொண்ணு, எங்களுக்கு Thalapathy பார்த்தாலே போதும், அவரு கூட ஒரு போட்டோ எடுத்தாலே போதும், எங்களுக்கு அரிசி பருப்பு ரேஷன் எதுவுமே வேணான்னு சொல்றாங்க. அரிசி பருப்பு ரேஷன் எதுவுமே வேணான்னு சொல்றாங்க. ஆனா Thalapathyக்கு தமிழ் சினிமால இல்லைங்க, இதே மேல சினிமா இல்ல, எல்லா அரசியலும் வந்து தளபதியோட வாசல்ல தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழன் வந்து ஒரு புரட்சிக்கு வரதுல எந்த தவறுமே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னு வந்து பாத்தீங்கன்னா த தளபதிக்காக உயிரை கொடுக்க எங்களை மாதிரி கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. ஆனா இதுக்கு மேல ஒரு அரசியலுக்கு வரும்போது இன்னும் மக்கள் அணியும் சரி, புரட்சி அணியும் சரி, நிறைய இன்னும் ஏழை மக்களுக்கு நிறைய பண்ணணும். நிறைய லேடிஸ் சப்போர்ட் எல்லாம் புடிச்சிட்டாரு ஆக்சுவலா Thalapathy.